அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் சுப்பிரமணியம் என்ற தத்துவத்தை பற்றி பெருமான் சொல்லியவைகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது ஞானிகள் கடவுளை எங்கும் உபாசிப்பார்கள் என்றும், யோகிகள் இருதயத்தில் உபாசிப்பார்கள் என்றும், கர்மகாண்டிகள் காண்டிகள் அக்னியில் உபாசிப்பார்கள் என்றும், பக்திகாண்டிகள் விக்கிரகத்தில் உபாசிப்பார்கள் என்றும் விதித்திருக்கிறது. அதற்கு ஒத்த வண்ணம் தத்துவ விசாரத்தையே ஆலயம் ஆக்கினார்கள். தத்துவத்தை பற்றி நம் தே அதை அந்த தத்துவத்தை நம்ம உடம்புனுடைய தத்துவத்தை ஆலயமாக ஆக்கி சொல்லியிருக்கிற ஆலயமாக அமைத்திருக்கிறார்கள். ஆலயத்தில் விளங்கும் மூர்த்தியின் பால் பாசங்களில் செல்லும் ஆத்மாக்களை சிவபாசத்தில், அதாவது சிவனுடைய பாசத்தில் பாசநூலை கொண்டு அழுத்தி பசுநூலை கொண்டு மேற்குறித்த தந்திர மந்திர கலைகளை குரு மூலமாய் உப உபதேச கலையால் விளக்கி காண்டத்திரியத்தால் நிலைக்க பண்ணி பதிநூலால் அறிவை விளக்கி அனுபவ நூலால் சமாதியை தெரிவித்து இருக்கிறது. இவற்றை ஜீவர்கள் மறவாதிருக்க மானை காட்டி மானை பிடிப்பது போல் ஆலயத்தில் மூர்த்தியாகிய சண்முக பெருமானை தத்துவ உருவம் என்று விளக்கி காட்ட, அதாவது சுப்பிரமணியங்கிறது நம்ம உடம்புல இருக்கின்ற தத்துவ உருவம்தான் அப்படிங்கிறது விளக்கி காட்டுவதற்காக, அது ஆலயம்தானே உடம்பு, அது திருமூலர் சொல்கிறது, அந்த உடம்புனுடைய அதைத்தான் வந்து கோயிலாக அமைச்சிருக்கிறாங்க. விளக்கி காட்ட அர்ச்சக உருவான ஆசாரியன், அதை குரு அங்கே பூசை செய்கிற அர்ச்சகர், ஆசாரியன்னா குரு, அர ஆசிரியர். நமது அறிவாகிய கற்பூரத்தில், நமது அறிவுங்கிற அந்த கற்பூரத்தில் சுப்பிரமணிய உண்மையாகிய விளக்கம் என்னும், சுப்பிரமணியம்ங்கிறது உண்மையாகிய விளக்கம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், என்னும் பிரகாசத்தை கொண்டு, அந்த வெளிச்சத்தை கொண்டு அசுத்த விஷய முதலிய எண்ணங்கள், கெட்ட விஷய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய பொறிகட்கு புலப்படாமல் இருக்க, நம்முடைய மனம், புத்தி, சித்தம், கண், காது, மூக்கு, இது இந்த பொறி பொறிங்கிறது கண், காது, மூக்கு, வாய், இந்த பொறிகளுக்கெல்லாம் தெரியாமல் இருக்க, புலப்படாமல் இருக்க உண்மை நாதக்குறியாகிய மணி ஒளியுடனே, அதாவது அந்த மணி அடித்தா அந்த சத்தம் அதெல்லாம் அந்த காது கண் மூக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தே க கேட்காதில்ல. அதனால தான் அந்த நாத நாதக்குறியாகிய மணி ஒளி மணி ஒளியுடனே தரிசி தரிசிப்பிக்க செய்து நம்மளெல்லாம் இறைவனை தரிசிக்க செய்கிறது அந்த மணி அடித்து தரிசிக்க செய்கிறாங்கிறது எதற்கு காரணம்னா, அங்கே அந்த கெட்ட விஷயங்கள் நம்மளுடைய வந்து கண், காது, வாய் இதெல்லாம் பேசாதே, கேட்காதே, பார்க்காதே இருக்கிறதுக்காக அந்த அதை வந்து அந்த மணி ஒலியோடைய நம்ம இறைவனை தரிசிக்க செய்தார்கள். வேறு பராக்கின்றி ததாகாரமாய் நிற்க, வேறு வேறு செயல்களின் மேலே பொருள்கள் மேலே நாட்டம் செய்யாமல் ததாகாரமாய் தானே தனியாய் நிற்க, தானே தானாய் நிற்க தமது நமது சுதந்திரக்கு சுதந்திரத்திற்கு ஒத்த உபசார உபசாரதியர்களால், நமது நம் நம்ம தரத்திற்கு ஒத்த மாதிரி உள்ள அந்த ஆசாரியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அர்ச்சகர்கள், அவர்கள் உபாச உபாசர உபசாரதியர்களால், சாரதியர்னா நடத்துகிறவங்க, நம்ம நடத்துகிறவங்க, அதை அங்கே அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் வழிபட செய்தும் அவர்களை அவர்கள் தான் அந்த இதெல்லாம் தீபார்த்தனை காட்டி நம்மளை வந்து அந்த உருவத்தை பார்த்து வழிபட செய்ய இருக்கிற அது மணி அடிக்கிறாங்க, மணி கையில் வச்சு அடிக்கிறாங்க, சேவண்டி அடிக்கிற, இந்த மாதிரி பல விதமான ஒலிகளை எழுப்ப செய்வது. இதனால் தான் நம்ம க பொறிகளெல்லாம் வேறு கெட்ட விஷயங்களை போய் பற்றாதே இங்கே இறைவனோட மேலே நாட்டமாக இருப்பதற்காக, தானே தானாய் நிற்பதற்காக வழிபட செய்து செய்து வைத்திருக்கிறார்கள். தற்பலமடைய, தற்பலம்னா ஆன்மா, தன்னுடைய ஆன்மா பலமடைவதற்கு உத்தமர்களுக்கு அன்ன விநியோகம், உள்ள உத்தமர்களாக இருக்கிறவங்களுக்கு அன்ன விநியோகம் உணவு அளிப்பது செய்வது மா மார்க்கம் என்று, அந்த உணவளிப்பது தான் நல்லது. அந்த நம்முடைய அதாவது ஆன்மா பலமடை செய்ய செய்யக்கூடியது அந்த அன்ன விநியோகம் செய்து மற்றவர்களுக்கு உணவு பசி போக்குறது அந்த மா அதுதான் மார்க்கம், அதுக்கு அதுதான் வழி என்று சித்தாந்தம் பண்ணினார்கள். அதை சித்தாந்தத்தில் சொல்கிறது, அதைத்தான் அன்னதானம் பண்ணணும்ட்டு உணவு அங்கே அளிக்கிறது, உணவு உணவு பரிமாறுறது, அது மெய் முத் நம்முடைய ஆன்மா பலமடைவதற்காக அங்கே அந்த கோயிலில் அந்த மாதிரி ஏற்பாடு செய்தார்கள். இவ்வண்ணமாக இந்த வண்ணமாக அனாதி தொட்டு இன்று வரை, எப்போ நான் அனாதி ஆதியிலிருந்து அனாதியிலிருந்து தெரியாத அளவுக்கு நமக்கெல்லாம் தெரியாத அந்த அனாதி தொட்டு இன்று வரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருக்கிற இப்போ இந்த பேசிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு வரைக்கும் சென்ற நாட்களில் உள்ள நமக்கு முன்னால் இருந்த நாட்களில் உள்ள அருணகிரிநாதர், குமரகுருபரர், நக்கீரர் முதலிய மகான்கள் தொண்டு செய்து மற்றவங்களுக்கு தொண்டு செய்து உத்தம ஞானிகளாய் அவர்களெல்லாம் உத்தம ஞானிகள் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அருணகிரியார், குமரகுருபரர், நக்கீரர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் உத்தம ஞானிகளாய் நித்திய முத்தர்களாய் எப்பவுமே முத்த முக்தி முக்தி நிலை உடையவர்களாக விளங்குகின்றார்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். முக்தி அடைந்தாலும் மறுபடியும் அவங்க பிறந்து சித்தி அடையிறதுக்காக மறுபடியும் பிறந்துதான் வரணும்ட்டு வள்ளல் பெருமான் பின்னால் சொல்லுவார். மற்ற இதில் அருள்நெறி விளக்கம் அந்த மாதிரி போன்ற போன்றவைகள் சொல்லுவார்கள். ஆதலால் நாம் யாவரும் அவ்வண்ணம் அவ் அவ்வுண்மை கடவுளை, அதனால் நாம் எல்லாரும் நாம் எல்லாம் இந்த ஜீவர்கள் நான் எல்லாருமே நாம் எல்லாருமே இது கேட்குறவங்க பார்க்குறவங்க படிக்கிறவங்க எல்லாருமே எல்லாரும் அவ் இந்த உண்மையை உண்மை கடவுளை வேத ஆகம விதிப்படி உண்மையாய் பக்தி செய்து அவர் அருளை பெற வேண்டும் என்பதே என்றுதான் இந்த வழிபாட்டை, சுப்பிரமணிய வழிபாட்டை மற்ற தெய்வங்கள் வழிபாட்டையும் செய்து செய்திருக்கிறார்கள் என்று வள்ளற் பெருமான் கூறி அருளியுள்ளார்கள். என்று இது வந்து இத்துடன் அந்த சுப்பிரமணிய தத்துவத்தை பற்றி, நம்ம உடம்புல அந்த சுப்பிரமணிய தத்துவம் என்ன, அதை எப்படி வேலை செய்யுது, அதை என்ன செய்யணுங்கிறத பற்றி இந்த விளக்கமாக பெருமான் அருளியுள்ளார்கள். இன்று இத்துடன் நாம் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மா மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.